புதுச்சேரியில வந்துட்டு ரேஷன் கடையே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை விஜய் அவர்கள் வச்சிருந்தாரு. அஹ் அது போக அவர் என்ஆர் congress விமர்சிக்கவே இல்லை, கூட்டணிக்கு அடிபடுகிறார் அப்படின்ற விமர்சனம்லாம் விஜய் மீது வைக்கப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு புதுச்சேரியுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ரேஷன் கார்டு எல்லாத்துக்குமே பொங்கல் தொகுப்பு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. விஜய் பற்றிய கேள்விக்கு பதில் சொல்லாம பொங்கல் தொகுப்பு அறிவிப்பதை எப்படி பார்க்கறீங்க? அதாவது ரேஷன் கடை இல்லைன்றப்போ ரேஷன் கார்டுக்கு பொங்கல் தொகுப்பை சிஎம் அறிவித்திருக்கிறார்.
விஜய் வந்துட்டு இதனால்தான் பத்திரிகையாளர் சந்திக்கல. இப்ப என்ன கேட்டீங்க கேள்வி, நாளைக்கு விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு அதை கேட்பாங்களா, சார் பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அஹ் இல்ல இல்ல சார் தெரியுமா தெரியாதா அப்படின்னு போது தெரியாது. அப்ப இந்த பேச்சு எழுதி கொடுத்தோன்னு இப்படி பாப்பாரு திருப்பி. இந்த மாதிரி இந்த ஸ்லிப் ஆஃப் the tongue கிடையாது. இது வார்த்தை வந்து உச்சரிப்புனாலேயோ இல்ல டக்குன்னு பேசும்போது நினைவு வராம இல்லை, இது வந்து ஒரு ஃபேக்சுவல் பிழை. ஒரு மாநிலத்துல நான் வருவேன், பாண்டிச்சேரி பிரச்சனைக்காக பேசுவேன், தாவேக்காங்க கால் வந்துன்னு சொல்லுவேன், அந்த ஊர்ல ஒரு ரேஷன் கடை இருக்குது இல்லைன்னு கூட தெரியாது. என்ன விதமான அரசியல் பண்றீங்க நீங்க? யார் உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் பாக்குறா? இல்ல நீங்க என்ன பேப்பரே படிக்கிறது கிடையாதுங்க. அவரு அரசியல்வாதிக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பேப்பர் படிக்கணும். ஐயா கலாமை பத்தி நான் ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். காலையிலேயே வந்து ப்ராம்ப்டர் போட்டுருவாங்க, ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் ரெடி ஆயிடும். அதுல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியால இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள், அப்புறம் அரசியல் செய்திகள், விஞ்ஞான ரீதியா இருக்கக்கூடிய துறை ரீதியான அவருக்கு அந்த ராக்கெட்டு, இந்த அட்டாமிக் எனர்ஜி, அப்புறமா வந்து நானோ சயின்ஸு, அப்புறம் யங்ஸ்டர்ஸோட ஸ்கூல் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் எல்லாம் அவருக்கு நாட்டம் ஜாஸ்தி. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேப்பர்ல இருக்கக்கூடிய அந்த சாராம்சங்களை எடுத்து ப்ராம்ப்டர்ல போட்டுருவாங்க. இவரு சாப்பிடும்போது, காஃபி குடிக்கும் போது, இல்ல ஓய்வு எடுக்கும் போது அந்த ப்ராம்ப்டர் போயிட்டே இருக்குமா. அவர் வந்து அப்படியே பார்த்துட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா போற ஊர்ல எல்லாம் பேப்பர் வந்து கேரி பண்றதோ இல்ல அந்த ஊர்ல பேப்பர் வாங்குறது கஷ்டம். ஒரு டீம் உட்காந்து அவருக்கு பேக்கப் பண்ணுவோம். அதனாலதான் அவ்வளவு அறிவு ஐயா கலாமுக்கு, தாத்தாக்கு, நம்ம தாத்தாக்கு. அதாவது லயோலா காலேஜ்ல எல்லாம் பார்த்திருக்கேன் அவரை, ஆயிரத்தி ஐநூறு பசங்க, எந்த மூலையில இருந்து எந்த மாணவனா என்ன வேணா கேள்வி கேளு, அறிவியல் சார் நான் பதில் சொல்றேன் நின்னு ஒரு ஒத்த ஜனாதிபதி மைக்கை பிடிச்சி நின்னானா அது ஒரே தமிழர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம். ராக்கெட்ரி பத்தி கேட்டாலும் ராக்கெட் சயின்ஸுக்கும் பதில் உண்டு, பிசிக்ஸ்க்கும் பதில் உண்டு, மேக்ஸுக்கும் பதில் உண்டு, புறநானூறு, தமிழ், இலக்கணம், திருக்குறள் எது கேட்டாலும் பதில் உண்டு. அரசியல் ஒண்டி தவிர்ப்பார். ஏன்னா ஜனாதிபதி அரசியல் பேசக்கூடாது, அந்த நாகரிகம் கருதி தவிர்ப்பார். அந்த தைரியம், அதாவது அவர் வந்து போய் எக்ஸாம் எழுத போறதில்ல, அவர் தேர்தலில் போட்டியிடுறாரு, பட் அறிவு பசி இருந்தது. அதனாலதான் அவர் என்ன பண்ணாரு, விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி ஒரு டாக்குமெண்ட் இப்படி இருக்கணும், அடுத்த சமுதாயம் இப்படி போகணும். அரசியல் பண்றவர் அரசியல்வாதி ஒரு ஊர்ல ரேஷன் கார்டு இல்லாம ரேஷன் கார்டை இருக்கு இல்ல தெரியாம போய் வாயை விட்டு மாட்டி இன்னைக்கு ட்ரால்ஸ் ஆகி போச்சா?
இப்ப இது மீம்ஸ் இன்ஜினியர் சும்மா இருப்பாங்களா? இப்ப நம்ம ஓகே அறிவு சார்ந்து பேசுறோம், மீம்ஸ் இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்க, இது ரேஷன் கடை இருக்கா இல்லையா அப்படின்னு ஊ ஆ அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் போ போவோம் பாருங்க. மேல் காமெடி நிறைய இருக்குது. இப்ப இது போயிட்டு அநேகமா இப்படியே போச்சுன்னா தமிழகத்துல டாஸ்மாக் இல்லைன்னு போய் கூட பேசுவார் இவரு. இப்ப பாண்டிச்சேரியில இருக்கவங்க அப்படித்தானே நினைப்பாங்க, என்னது ரேஷன் கடை இல்லையா, காலைல கூட சக்கரை வாங்கிட்டு வந்தோம், நேத்து கூட காசு எழுநூத்தி ஐம்பது ரூபா எழுநூறு ரூபா கொடுக்குறாங்க, பொங்கல் பரிசு தொகை தரேன்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் பாண்டிச்சேரியில இருக்கவங்களுக்கு, எப்பா நீ குரல்லாம் அப்புறமா குத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் என் ஊர்ல என்ன இருக்குது இல்லைன்னு தெரியலையே. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு ஒரு ஊர்ல, இப்ப நான் ஒரு கட்சியில இருக்கேன், நான் போயிட்டு இந்த மண்ணிலே பஸ் ஸ்டாண்ட் இல்லை, முப்பது வருடம் காலம் இந்த மக்கள் போராடி வருகிறான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே கூட்டம் போட்டு நான் பேசினா பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறுறவன் என்னை பார்த்து சிரிப்பாங்களா? சிரிக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த வேலையை தான் விஜய் பண்ணியிருக்காரு ரேஷன் கடையை பொறுத்தவரையிலும்.
ம்.
ரேஷன் கடையில தரமான பொருள் இல்ல, தரமான விஷயம் இல்ல, இது இதெல்லாம் மக்கள் சம்பந்தப்பட்டது. நம்ம ஏன் ரேஷன் கடையை திரும்பி திரும்பி பேசுறோம்னா, சாமானிய மக்கள் அவங்க வயிற்று பசிக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம் தான் ரேஷன் கடை. இன்னமும் எம்ஜிஆர் வந்து ரேஷன் கடையை விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்தாரு அப்படின்வாங்க.
ம்.
கலைஞர் அவர்கள் ஏன் ரேஷன் எங்க ரேஷன் கடைன்றது அரசியலுங்க, முழு முழு அரசியல்.
ம்.
அண்ணா என்ன சொன்னாரு, ரூபாய்க்கு படி நிச்சயம், மூன்று படி லட்சியம், ஆனா ஒரு படி நிச்சயம்னாரு. அது ரேஷன் கடை அரசியல். இந்த ரேஷன் கடையில அரிசி சரியா இல்லாம பதுக்குனாங்கன்னா தான் congress கட்சி தோத்துது.
ம்.
காமராஜர் தோத்தா, தாத்தா தோத்தாரு, இன்னொரு தாத்தா ஜெயிச்சாரு அண்ணா.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி ரேஷன் கடை அரசியல், சத்துணவு அதெல்லாம் இருக்கு. அந்த சத்துணவுக்கு எங்க இருந்து போகுது? ரேஷன் கடை பொருள் கரெக்டா போதா? உணவு தானியங்கள் கரெக்டா இருக்கா? இது அதுக்கப்புறமா அரிசி வந்து விலை கம்மி பண்ணி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாங்க ஒரு கிலோ. கலைஞர் பண்ண ரேஷன் கடை அரசியல். இதே மத்திய அரசு இங்க சொல்லுது, நீங்க அதிக மானியம் கொடுக்குறீங்க, அப்படிலாம் இலவசமா கொடுக்க மாட்டோம், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியால இருந்து நாங்க கொடுக்குறோம், அதை நாங்க குறைப்போம், வெள்ளைக்காடு இருக்கவங்களுக்கு கொடுக்க கூடாது, பச்சைக்காடு மஞ்சக்காடு அந்த மாதிரி கார்டு ஒரு ஒரு நேரத்துல கலர் மாறுங்க, இந்த மாதிரி கார்டுக்கு தான் கொடுப்போம். இது மத்திய அரசு பண்றக்கூடிய அரசியல். இந்த அரசியலை தெரியாம என்ன வெங்காயத்துக்கு ரேஷன் கடை பத்தி பேசுவோம் தெரியுதா?
ம். ம்.
அரசியல்னா எடுத்தம் கவுத்தம் பேசுறது இல்ல. இப்ப எனக்கு தெரியுமா இல்ல உங்களுக்கு தெரியுமா ரேஷன் கடையை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம்னு? நேத்து அவர் பேசினதுனால இதற்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ம்.
இப்ப ரேஷன் கடை அரசியல்ன்றது தெரியல. முதல்வன் படம் பார்த்துருக்கோம் ஒரு வாட்டி, ரேஷன் கடையில கிலோக்கு கீழே அந்த வெயிட்டை வச்சு எப்படி ஏமாத்துவாங்க அப்படின்னு.
ம்.
கிருஷ்ணாயில் ஊத்தும் போது பார்த்தா உள்ள ஓட்டையா இருக்கும், அதுல ஒரு நூறு கிராம் இருநூறு கிராம் அடிச்சிட வேண்டியது மில்லி. இதுதான் ரேஷன் கடையில இருக்கு. இதெல்லாம் படம் சரி, நீங்களாச்சும் படம் முதல்வன் படம் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிருந்தா கூட வந்து நீதிமான் நினைக்கிறேன் அந்த படத்துல அவர் பேரு, அந்த ரேஷன் கடையில திருடுற ஒரு பேர். ரேஷன் கடையில வேலை செய்யறவங்க எல்லாம் நிறைய காசு சம்பாரிச்சிருப்பாங்க.
ஆமா.
உணவு தானியத்துல அடிக்கிறது. இப்போ ரேஷன் அரிசி கள்ளக்கடத்தல் நடக்குது.
ம்.
இப்பவும் டெல்டால நெல்லு பிரச்சனை. அதெல்லாம் ரேஷன் கடை சம்பந்தமான அரசியல். எதுவுமே தெரியாம ரேஷன் கடை இருக்கிற ஊர்ல போயிட்டு ரேஷன் கடையே இல்லை, இன்னும் நல்ல வேளை பீச்சே இல்லை பாண்டிச்சேரியில அப்படின்னு சொல்லாம விட்டாரு. இதுல வேற புதுச்சேரினாவே ஞாபகம் வருதுன்னா அப்படின்னு பிரேக்கு. மது பிரியர்லாம் கொண்டாடுறாங்க, அது ஒரு மீம்ஸ், என்ன ஞாபகம் வருதுன்னு.
சார், ஒரு பக்கம் முதலமைச்சர் இப்படி பதிலடி கொடுக்கிறார் செயல்ல அப்படின்னா, இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நமச்சிவாயம் விஜய் உடைய பொதுக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுத்த ஐபிஎஸ் பெண் அதிகாரியை வந்து சால்வை போற்றி அவரை வந்து போற்றுவதை பார்க்க முடியுது, பாராட்டுவதை பார்க்க முடியுது. பொதுவாக எல்லா இடத்துலையும் பொதுக்கூட்டம், கட்சி கூட்டம் எல்லாம் நடக்கதான் செய்யுது. ஆனா ஒரு ஒரு மாநிலத்துடைய உள்துறை அமைச்சர் போயிட்டு அந்த போலீஸ் அதிகாரியை நல்லா நடத்தி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு பாராட்டினதே இல்லை. ஆனா விஜய் கூட்டத்துக்கு மட்டும் இப்படி பாராட்டுறது எப்படி பார்ப்பது? அதாவது இப்படி ஒரு கூட்டத்தை கட்டுக்கோப்பா நடத்தி முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவதா எடுத்துக்கொள்வதா, இல்ல இந்த கூட்டத்தெல்லாம் நடத்துவதே கஷ்டம், எப்படிப்பா நடத்தின அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்வதா, எப்படி பார்ப்பது?
மூன்று பார்வைங்க அதுல. முதல்ல வந்து அசம்பாவிதம் எதனா ஆகி தள்ளுமுள்ளாகி செத்து போயிருந்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டை காட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. யாரு? தவெக. அதுதான் அவங்களோட வழக்கம். அண்ணன் லேட்டா வருவாரு, தள்ளிக்குவாங்க, கிச்சிலுக்கா பண்ணி விளையாடுவாங்க, டான்ஸ் எல்லாம் போடுவாங்க. யாருன்னா செத்து போயிட்டா காவு ஆகி போச்சுன்னா அந்த காவு காரணம் யாரு? அங்க இருக்க காவல்துறை. அதனால நமக்கு காவு பழி வரல. ஃபர்ஸ்ட் தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு. அந்த சிவப்பு அந்த எல்லோ கலர் வண்டியில வந்தாலுமே பயமா இருக்குது, எந்த ஊருக்கு போவாங்களோ என்ன ஆகுமோ அப்படின்னு. ஸோ அதனால ஆபத்து பேராபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. அது முதல் வெற்றி. இரண்டாவது, விஜய் அவர்கள் பாராட்டி விட்டார். யாரை பாராட்டினாரு? ரங்கசாமியோட காவல்துறையை பாராட்டி விட்டார். அதாவது காவல்துறைன்றது யார் கீழே வரும்ன்றது அது அடுத்த கேள்வி. அது டைரக்டா bjp கீழே தான் வருது. அப்போ கிட்டத்தட்ட bjp யினுடைய அரசை வந்து இல்ல bjp கீழே இருக்கக்கூடிய காவல்துறையை விஜய் அவர்கள் பாராட்டி விட்டார். இது இரண்டாவது அவங்களுக்கு கிடைச்ச பார்வை. மூன்றாவது, பாண்டிச்சேரியில ஹீரோ விஜய் அல்ல. பாண்டிச்சேரி நிகழ்ச்சியில ஹீரோ ஸ்டாரு வீராங்கனை ஐபிஎஸ் அதிகாரி ஈஷா சிங். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒரு பெண் அதிகாரியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண் அதிகாரியா இருந்தாலும் பரவாயில்ல, சட்டம் ஒழுங்கு காவல்துறை எப்படி வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளரோட மைக்கு புடுங்கின சீனை பாத்தீங்கல்ல, இவர் பாட்டுன்னு ஆத்தின்னு இருக்கிறாரு. போய் மைக்கை புடிச்சிட்டு கோவத்துல do don't tell me forty people have died, forty people have died அப்படின்ட்டு பேசி திருப்பி போறாங்க. திருப்பி கோவம் விடல, திருப்பி திருப்பி முறைக்கிறாங்க. நல்லா ஒரு தில் இங்க இருக்குது இல்ல, அந்த அந்த தில்லுக்கு வந்து பாராட்டணும்ல. அதே மாதிரி இன்னைக்கு சமூக வலைத்தளையிலும் சரி, நாட்டு மக்கள் மதம் இல்லாம மொழி இல்லாம எல்லாருமே பாராட்டுறாங்க அவங்கள. சோ அந்த அதிகாரியை வந்து நம்ம பாராட்டினா நம்ம சிறப்பா செயல்படுறோம்னு ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான லாபம். ஆனா நஷ்டம் யாருக்குன்னா விஜய் சாருக்கு. ஏன்னா பஞ்சு டைலாக் இல்லை, ஒரு சாங் இல்லை, ஒரு நட இல்லை, பத்து ரூபா பாடல் இல்லை, எதுவுமே இல்லை. பதிமூணு நிமிஷம் பேசினாரு, ஏதோ பேசினாரு.
வள்ளலார் சப்ஜெக்ட் பேசியிருக்காரு. எல்லாரும் ஒண்ணு, நம்மளாம் நம்மளாம் நான் பிரிஞ்சா இருக்கிறோம் அப்படின்னு, யாதும் ஊரே யாவரும் கேளுகிறது. அதுக்கப்புறமா வந்து மொழி ரீதியா நம்மளாம் ஒண்ணா இருக்கோம். நாங்க ஒண்டினா பாண்டிச்சேரியில தெலுங்கு பேசுறாங்க நான் சொன்னோம், எல்லாம் ரைட்டு. அப்புறம் பாண்டிச்சேரினாலே ஞாபகம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் விட்டாரு. மீம்ஸ் கண்டென்ட் போறவங்களுக்கு அது வாய்ப்பா போச்சு. அதுக்கப்புறமா bjp திட்டுறாரா எதிர்க்கிறாரான்னு தெரியல. அப்புறம் கூட்டி கழிச்சு பார்த்தா bjp பாராட்டியிருக்காரு. அப்புறம் என்ஆர் congress க்கு கூட்டணிக்கு வழிவகை பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஆனா புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்றாருல சார், அவர் வந்து சொல்றாருல, அவர் தவெக புதுச்சேரியிலும் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற வார்த்தை அவர் சொல்றாருல.
சப்ஜெக்ட்ல ஓ, அதை பாண்டிச்சேரியில சொல்ல மாட்டீங்க, புதுச்சேரியில இருந்து விட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவீங்க. ஏன் அங்க அதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேச வேண்டியதானே?
ம்.
புதுச்சேரியில தவெக ஆட்சி அமைக்கணும்னா என்ன அர்த்தம்னா ரங்கசாமியை தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்ப போறோம்னு அர்த்தம். நான் அதை சொல்ல வேண்டியதானே?
ம்.
சரி, பொத்தாம் பொதுவா நாங்க ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம். நாங்கள் இப்போ sengottaiyan அப்படிதான் பேசுவாரு, ஒரு ஐம்பது வார்த்தை வச்சிருப்பாரு, அதுக்குள்ளேயே பேசிட்டு இருப்பாரு. இப்பதான் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன கேட்டா சார் அப்படி இப்படி கடைசியில nainar nagendran கிட்ட போய் செட்டில் ஆயிட்டாரு. அப்ப நான் தெரிஞ்சு போச்சு அவர் வச்சுக்கிற துப்பாக்கியில யாரை சுட போறாருன்னு. நம்ம நினைப்போம் பீரங்கில இவர் இங்க இருந்து டெல்லிக்கு விடுவாரு, இல்ல விமானி மாதிரி விமானத்துல போயிட்டு போர் தாக்குதல் பண்ணுவாரு டெல்லியில, இல்ல அறிவாலயத்து மேலனா குண்டை போடுவாரு, இல்ல அதிமுக மீதுனா பீரங்கி எடுத்துன்னு போய் சுடுவாரு பார்த்தா அதெல்லாம் பண்ண போறது இல்ல. அவர் டார்கெட் வந்து நயினார் தான். இந்த கோபிச்செட்டிப்பாளையம் திருநெல்வேலி முடிஞ்சு போச்சு. அதான் நயினார் கேட்டிருக்காரு, எங்க இங்க வர போறீங்களான்னு. இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட அந்த கருத்து பாத்தீங்கன்னா காலம் கடந்த ஒரு கருத்து. அங்கேயும் அதை பேசியிருப்பாரு லைட்டா, ஆனா அதை வந்து டீட்டெயிலா பேசலையே.
ம்.
முதல்வர் வேட்பாளர் யாரு, அதை நம்ம வியூகத்தின் அடிப்படையில என்ன பண்றோம், முதல்வர் ஆகிறாரா புசி, புசி தொகுதியில் புஸ்ஸி ஆனந்த் வந்து வெற்றி பெற்று முதல்வர் ஆவாரான்னா.
ம்.
அதாவதுங்க ஒரு எப்பயுமே முதல்வர் ஆகணும்னா ஒரு அடிப்படை இருக்கு. மெஜாரிட்டியா சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணும்.
ம்.
பாண்டிச்சேரியில யாரு உங்களோட தலகர்த்தா? இப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு முதலமைச்சர் ரைட்டு, யார் பத்து எம்எல்ஏ யாரு, இல்ல பதினஞ்சு எம்எல்ஏ யாரு, பதினஞ்சு எம்எல்ஏ வேட்பாளர் யாரு, முகாந்திரம் யார், என்ன அரசியல் பண்றீங்க, என்ன இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரிக்கு இப்பதான் போயிருக்காங்க. தமிழகத்திலேயாச்சும் ஏதோ ரெண்டு வருஷமா கட்சின்னு ஒண்ணு இருக்கு, பாண்டிச்சேரிக்கு இப்பதான் போனது.
ம்.
எது நாலு மாசத்துல முதலமைச்சர். அவங்க பாண்டிச்சேரிக்காரங்க நம்மள என்ன கேட்பாங்க, எப்பா எல்லாம் தமிழர்கள் தான், உங்க ஊர்ல நீங்க கேள்வி கேட்காம விட்டீங்க, இங்க வந்துட்டு நாலே மாசத்துல முதலமைச்சர் ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து பாண்டிச்சேரிக்கு பழக்கப்பட்டவர் தான். ஆனா அதை தாண்டி தவெக அங்க ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ ஜெயிக்கணும் இல்லையா, எப்படி அது சாத்தியம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
அப்போ இதெல்லாமே வந்து அவர்களோட ஆசைகளை போற இடத்துல எல்லாம் வைபு பண்ணி சாங் போட்டு சொல்லிட்டு போயிடுறது. இப்ப எனக்கு கூட தான் ஆசை இருக்கும் பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னு, நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கே, அவ்வளவுதான். இந்த மாதிரி பேசிட்டு போயிட வேண்டியதுதான். எவ்வளவு உழைக்கணும், இல்ல எவ்வளவு இது பண்ணணும். இல்ல எனக்கு கூட ஒரு ஆசை இருக்கும், ஒரு பெரிய காட்டை வந்து நான் வந்து மிருகங்களோட இருக்கணும்னு.
ம்.
இதெல்லாம் வந்து இப்ப நான் நான் பேசுறது எல்லாமே உங்களுக்கு ஜோக்கு மாதிரி தோணுது இல்ல, ஒரு கற்பனை சிண்ட்ரலா ஒண்டர் வேர்ல்டு, கற்பனை குதிரைகள், கற்பனை குதிரை ஓட்டத்தை அவுத்து விடுறாங்க. இவங்க அதை சீரியஸாவே பேசுறாங்க.
எழுபது சட்டமன்ற உறுப்பினர் விஜய் ஜெயிப்பான்னு ஒரு பேப்பர்ல வந்ததுன்னா, ஆஹ் ஆமாண்ணே பேப்பர்ல போட்டிருக்கு, பேப்பர்காரங்க சும்மாவா போடுவாங்க, டேய் பேப்பர்காரங்க சும்மா இல்ல யாருன்னா சொல்லி கொடுத்தாலும் போடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ம். ம்.
பேப்பர்ல வர்றது எல்லாமே உண்மை கிடையாதுல்ல. சமூக ஊடகத்தோட பேப்பர் பாக்குறது ஓரளவுக்கு உண்மை இருக்கும். அதுலயுமே வந்து உங்களுக்கு திணிக்கப்பட்ட சர்வே, நுழைக்கப்பட்ட தக தகவல் எல்லாம் இருக்கதானே செய்யுது, கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது.
ம். ம்.
இது இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. புரியாத ஒரு அரசியலை நோக்கி அவர்கள் பயணம் பண்றாங்க. புரியாதவர்களும் இப்ப எலான் மஸ்க் இருக்காரு, ட்ரம்ப் இருக்காரு, இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமான வசீகரம் அந்த ஊர்ல ஜாஸ்தி. அதனால இவர்கள் எடுத்துக்கொள்ற அரசியலோ வியாபாரமோ அது நல்வழி யாரையுமே படுத்தினது கிடையாது. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் அந்த பயணத்துலதான் போறாரு.
ம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.